வணக்கம் கலைச்செல்வி சாம்பிள் முன்னெல்லாம் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அந்த பொண்ண வந்து திரும்ப தன் தாய் வீட்டுக்கு வர்றதுக்கு ஏதாவது ஒரு விசேஷமோ இருந்தா மட்டும்தான் வருவாங்க அதுக்குதான் நம்ம இந்த ஒரு வழக்கம் வச்சிருக்கோம் மறுவீடு ஃபங்க்ஷன் தலை தீபாவளிக்கு அழைக்கிறது தலை பொங்கல் இந்த மாதிரியான இருக்கும் இருக்கும்போது மட்டும்தான் வருவாங்க அப்போ வரும்போது தன் கணவரோட வருவாங்க டேஸ் தான் அவங்க வீட்டுல இருக்க முடியும் அந்த தன் கணவருக்கு எந்த ஒரு அசௌகரியமும் பார்த்து கூடாதுல தான் அவங்க கான்சன்ட்ரேஷன் தன் கணவன் வீட்டு உறவுகள் கணவன் வீட்டில் நடந்தது வந்தது போனது இது எல்லாத்தையும் அம்மா அப்பாவுக்கு அப்டேட் பண்ற அளவுக்கு டைம் இருக்காது சோ அவங்க வந்து பங்கன் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அவங்க வீட்டுக்கு போயிருவாங்க தான் இருந்தது ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படி இல்ல சென்னையில ஆழ்வார்பேட்டையில புருஷன் வீட்டுல தோசையின் மனம் கும்பகோணத்துல ஏதோ ஒரு கிராமத்துல இருக்கிற தாய் வீடு வரை மணக்கிறது என்ன என்ன இங்க நடந்தாலும் அப்படியே போட்டு மாதிரி புருஷன் இருக்கிறது காலையில எந்திரிச்சு காபி குடிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் என்னெல்லாம் விஷயங்கள் உண்டோ குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் அம்மா வீட்டுக்கு போன் பண்ணி இம்மிடியா அப்டேட் பண்ணிருக்காங்க எல்லாமே இந்த புதுசா கல்யாணமான பொண்ணு தனக்கு என்ன நடந்ததோ அதை மட்டும் கரெக்டா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அப்டேட் பண்ணிடுவாங்க அவங்க சொன்ன சம்பவத்துக்கு முன்னால நடந்த விஷயம் பின்னால நடந்த விஷயத்தெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க தனக்கு நடந்த விஷயத்த மட்டும் கரெக்டா சொல்லிடுவாங்க சோ அந்த போன்ல அந்த பக்கமா இருந்து கேக்குறவங்க ஐயோ என் பொண்ணுக்கு இப்படி எல்லாம் நடக்குதா என் பொண்ணு ரொம்ப பாவம் போல இருக்கே என் பொண்ணு யாரும் கவனிக்கிறது இல்ல போல இருக்கு அப்படின்னு அவங்க ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிடுவாங்க இந்த பொண்ணு இந்த வீட்டு குப்பைய எல்லாத்தையும் அவங்க அம்மா தலையில கொட்டிடும் அந்த அம்மா அதை ஃபுல்லா மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த குப்பையை அவங்க கணவர் வந்ததும் அவங்க அவங்க தலையில பாதி இறக்கிடுவாங்க இந்த பொண்ணு காலையில காஃபில சக்கரை கம்மியா போட்டதுக்காக அவங்க மாமியா சத்தம் போட்டதா அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொன்ன பொண்ணு திரும்ப இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு தன் வேலைகள் எல்லாம் கவனிச்சுட்டு மாமியார் கூட சாயங்காலம் ஆனாலே ஜாலியா ஷாப்பிங் போய்டும் மறுநாள் அந்த பொண்ணு அவங்க அம்மாக்கு அஸ் யூஸ்வல் போன் பண்ணி அப்டேஷன்லாம் சொல்லும்போது என்னம்மா நேற்றுக்கு ஷாப்பிங் போயிட்டு வந்தியா என்ன ஆச்சுன்னு கேட்டா அந்த பொண்ணு சொல்லும் ஆமாமா நான் ஷாப்பிங் போனேன் ரெண்டு சாரி எடுத்தேன் ரெண்டு சல்வார் எடுத்தேன் அப்படின்னு அதோட நிறுத்திடும் அதுக்கடையில அவங்க மாமியார் வந்து அந்த பொண்ணுக்கு கடைக்கடையா கூட்டிட்டு போய் அந்த பெண்ணுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்னொன்னா பார்த்து வாங்கி கொடுத்து சாரீல இருந்து இருந்து உனக்கு பிடிச்சிருக்கா போட்டு பார்த்து வாங்கு விளைய பார்க்காதேன்னு பார்த்து பார்த்து ஒன்னா வாங்கி கொடுத்தது ஷாப்பிங்க முடிச்சிட்டு வேண்டாம் வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட வேண்டாம் நம்ம போற வழியிலேயே சாப்பிட்டுட்டு போயிருவோம் அந்த பொண்ணுக்கு பிடிச்ச டிஷஸா பார்த்து பார்த்து நல்ல ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்தது எல்லாம் அந்த பொண்ணு வந்து சொல்ல மாட்டாங்க அம்மா கிட்ட அப்டேட் பண்ண மாட்டாங்க ஏன்னா அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு அதெல்லாம் வந்து அம்மா கிட்ட சொல்லணும்னு தோறாது ஆனா அந்த காஃபில சுகர் கம்மியா போட்டதுக்காக அந்த மாமனாரோ மாமியாரோ சின்னதா ஒரு கடிதல் இருக்கும் இல்லையா அதை மட்டும் கரெக்டா போன் பண்ணி சொல்லிடுவாங்க ஏன்னா அது அவங்களுக்கு நடந்த விஷயம் சோ அந்த பக்கமா அவங்க போன்ல இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற அந்த தாய்க்கு இவங்க மாமியார் இவங்க இப்படி எல்லாம் கவனிச்சது கூட்டிட்டு போனது வந்தது போனது எல்லாம் தெரியாது பொதுவாகவே பெண்களுக்கு பிறவியிலேயே மொழியாற்றல் அதிகம் அதனாலதான் பெண் பிள்ளைகள்லாம் சீக்கிரமா பேசிடுவாங்க ஆண் பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் லேட்டா தான் பேசுவாங்க சோ பெண்களால வந்து கொஞ்ச நேரம் கூட பேசாம இருக்க முடியாது அது அம்மா கிட்ட பேசாம இருக்க முடியுமா சோ இப்படி டெய்லி அம்மாக்கு பேசுறத ஒரு வழக்கமா வச்சிருக்கு அம்மா கிட்ட பேசறதுக்கு தப்பு கிடையாது ஆனா அந்த வழக்கத்தை என்னம்மா இப்படி இருக்க என்ன எதுன்னு கேட்டுட்டோ கேட்டதோட வச்சிடணும் இங்க இருக்கிறத ஃபுல்லா அங்க அப்டேட் பண்ணி ஒன் அவர் நடந்தது பண்ணி டம்ப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது தன் பெண் சொல்றது மட்டும்தான் கரெக்ட்னு நினைச்சுக்கிட்டு அந்த அம்மா அத்தோட விடாம அதுக்கு அவங்க ஒரு அட்வைஸ் குடுக்க ஆரம்பிப்பாங்க என்ன நடந்தது அவங்க வீட்டுல உறவுகள் எப்படி யார் எப்படி பழகினாங்கன்னு எதுவுமே தெரியாம அந்த ஒரு மணி நேரம் அந்த பொண்ணு சொன்னதை வச்சுக்கிட்டு மட்டும் அந்த அம்மா ஒரு தீர்மானம் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க எது மாதிரி அப்படின்னா அப்பதான் அந்த வீட்டுல கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ள வீட்டுல வந்து கல்யாண கடன்கள் எல்லாம் எப்படி செட்டில் பண்றது என்ன ஏது வீட்டுக்கு என்னெல்லாம் திங்ஸ் வாங்கணும் இப்பதான் கல்யாண கடன் எல்லாம் முடிஞ்சதுன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க இந்த அம்மா எல்லாம் எதுவுமே தெரியாது ஆஸ் யூஸ்வல் பொண்ணுக்கு போன் பண்ற மாதிரி போன் பண்ணி பேசிட்டு கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆகிருச்சு மாப்பிள்ள இன்னும் எங்கேயும் கூட்டிட்டு போலயா நீ வந்து ஃபாரின்க்கு ட்ரிப் கூட்டிட்டு போக சொல்லு அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க சோ அந்த பொண்ண சுயமா சிந்திக்கவே விடமாட்டாங்க எந்த ஒரு தாய் தன் மகள் தன் புகுந்து வீட்டு கதைய டெய்லி அப்டேட்டா சொல்ல ஆரம்பிக்கும் போதே இல்லமா இதெல்லாம் எல்லா வீட்லயும் நடந்ததுதான் நானும் இதெல்லாம் கடந்துதான் வந்தேன் நீ உன் வீட்டு விஷயத்த எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணணும் அவசியம் கிடையாது நீயே எல்லாத்தையும் சமாளி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிமிஷத்துல போன வைக்கிற தாய் தன் மகளை செதுக்குகிறாள் என்று அர்த்தம் அதை விட்டுட்டு மகள் சொல்றது பூரா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கதைய ஊன்னு கேட்டுட்டு அதுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணி தலையும் தெரியாம வாழும் தெரியாம அதுக்கு ஒரு அட்வைஸ் பண்ற தாய்மார்கள் தன் பெண்ணுக்கு நல்லது செய்யறதா நினைச்சுக்கிட்டு அவங்களே தன் பெண்ண தன் புகுந்த வீட்டுல இருந்து அந்நியமாக்குறாங்க விஷயத்த அப்பாக்கும் நடந்த சண்டைய தம்பி செய்த தவறுகளை அக்கா கூட நடந்த பிரச்சனைகளை பண பரிமாற்றங்கள்ல நடந்த பிரச்சனைகளை யாராவது தன் புகுந்த வீட்டுல இது வரைக்கும் சொன்னதுண்டா அப்போ அம்மா வீட்டு கதையே புகுந்த வீட்டுல சொல்றது எவ்வளவு அபத்தமான விஷயம் நினைக்கிறீங்களோ அவ்வளவு அபத்தமான விஷயம் புகுந்த வீட்டு கதையை அம்மா வீட்டில் சொல்வது சில தவிர்க்க முடியாத விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும் ஆனா அதையே டெய்லி ரொட்டீன் வச்சுக்கிறது தான் தவறு புருஷன் வீட்ல என்ன நடந்ததோ அதை அப்படியே அம்மா வீட்ல ஒப்பிக்கிறது தான் தவறு எங்க அம்மா எனக்கு அப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்க இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க நீங்க அஞ்சு வருஷமா ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்க தீல உங்களுக்கு வேற பக்கம் வேற ஊர்ல டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அங்க புது ஆபீஸ் புது சூழ்நிலை புது மனிதர்கள் அப்ப நீங்க அம்மாக்கு போன் பண்ணி புது ஆபீஸா இருக்கு புது மேனேஜரா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அம்மா உங்களுக்கு வந்து நீ அவங்க கிட்ட பேசு இவங்க கிட்ட எப்படி பழகு இந்த வேலையை இப்படி செய் அப்படின்னு சொல்லி தருவாங்களா என்ன நீங்களே சமாளிக்கிறது இல்ல அது மாதிரி தான் இங்கேயும் ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த உறவுகள் அந்த சூழ்நிலை சமாளிச்சு அதெல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும் உங்க மகள தனியா சிந்திக்க விடுங்க அவங்க வாழ்க்கைய அவங்கள வாழ விடுங்க அவங்க ஓட்ட பந்தயத்துல அவங்களை ஓட விடுங்க நீங்களும் கூடவே ஓடாதீங்க தேவைப்பட்டா தண்ணீர் கொடுத்து உற்சாகப்படுத்துங்க சோ இந்த டெய்லி அம்மாக்கு ஃபோன் பண்ணி தன் வீட்டு கதையெல்லாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுற பழக்கத்தை நிறைய பேர் அது பழக்கமாவே வச்சிருக்காங்க இல்லைன்னா அவங்களுக்கு அந்த நாள் திருப்தியான மாதிரியே இருக்காது அந்த பழக்கத்தை தயவு செய்து இன்னையோடு ஸ்டாப் பண்ணிருங்க நிச்சயமா அது தேவையில்லாத அன்னெசரியான பிரச்சனைகளுக்கு வழி வகுக்கும் நான் சொல்ற இந்த விஷயம் கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும் எல்லா மருந்துகளும் கசப்பா தான் இருக்கும் ஆனா டாக்டர் கிட்ட ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம மருந்த குடிச்சா மட்டும்தான் ஆரோக்கியத்துக்கு நல்லது சோ நான் இன்னைக்கு சொன்ன இந்த கசப்பான மருந்து நிச்சயம் உங்க திருமண திருமண உறவுகளை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு உதவும் நம்ம மணி பொறுமை நிதானம் அனுபவம் மனிதர்கள் மனிதர்களுக்கு குடுக்கறது இல்ல காசு கையில இருந்தா செலவாகிட்டே இருக்கும்னு வர காச வேண்டாம்னு சொல்லிடுவோமா பத்திரமா பேங்க்ல போட்டு சேமிக்கிறது இல்ல அதே மாதிரிதான் கணவனை தாண்டிய கணவன் வீட்டு உறவுகளும் மனைவியை தாண்டிய மனைவி வீட்டு உறவுகளும் கையில காசு இருந்தா செலவாகிட்டே தான் இருக்கும் உறவுகள் பிரச்சனைகள் சங்கடங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும் உறவுகளும் நமக்கு ஒரு சேமிப்பு மாதிரி வந்து எப்படி போட்டு வைக்கிறீங்களோ நம்மளுடைய உறவுகளும் திருமண உறவுகளும் சரி எல்லா உறவுகளும் நமக்கு சேமிப்பு மாதிரி தான் அதையும் பேங்க்ல போட்டு வைங்க எல்லா உறவுகளும் பேங்க்ல வச்சிருக்கிற வைப்பு நிதி மாதிரி தான் அவசரத்துக்கு உதவும் சேமிச்சு வைங்க